சிங்கப்பூர் பாராளுமன்றத்தின் நியமன உறுப்பினர் திரு ராவணா தினகரன் அவர்கள் வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மிக நன்றி.
முதல்ல இங்கே வந்திருக்கக்கூடிய உலகத்தின் பல நாடுகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய அத்துணை தமிழர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, முதலிலே ஏற்பாட்டுக்குழு தலைவர் பரந்தாமன் அவர்களே, தமிழ் கல்வி வளர்ச்சி மையம் யாங்கூன் இளங்கோவன் அவர்களே, அகில மியன்மா தமிழ் இந்து மன்றம் இந்து மாமன்ற தலைவர் செல்வம் அவர்களே, மலேசியா குழு தலைவர் நண்பர் வேணுகோபால் அவர்களே, சிங்கப்பூர் குழு தலைவர் நண்பர் தேவராஜ் அவர்களே, இதற்கு முன்னாலே பேசி சென்ற Myanmar Federation Chamber of Commerce and Industries Vice President Mr. Manu Manu Lay and Executive Director Mr. Chandrasekaran அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம் என்னவென்றால், குறிப்பாக இந்த மியன்மார் நகரம், இந்த மியன்மார் நாடு மிகவும் ஒரு செழிப்பான நாடு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வள்ளுவர் கூறியிருக்கிறார். இந்த நாட்டிலே இந்த நாடு விவசாயத்தினாலே, விவசாய பொருட்களாலே தான் இந்த நாட்டுக்கு பண்டை காலத்திலிருந்து இன்று வரை இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமாக இன்றைய தினம் சிறப்பாக இங்கே வர்த்தகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டிலே இல்லாத வளங்களே இல்லை. இவ்வளவு சிறப்பான ஒரு நாடு.
60 மில்லியன் மக்களை கொண்ட பெரிய நாடு கடந்த 50 ஆண்டு காலமாக இந்த உலகத்தோடு போட்டி போட்டு வாழ வேண்டிய நேரத்திலே சற்று அயர்ந்து அமைதியாக இருந்த காரணத்தினால்தான் இன்றைய தினம் வீறு கொண்டு எழுகின்ற இந்த 2010ஆவது ஆண்டுக்கு பின்னாலே மிகவும் சிறப்பாக நான் இங்கே பார்க்கின்ற கண்காட்சி என் கண் கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் இத்தனை தமிழர்கள் தொழில் அதிபர்களாக இங்கே ஒரு பெரிய உறவுப்பால மாநாடு நடத்துகிறீர்கள் என்று பார்க்கின்ற பொழுது உள்ளபடியே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் தமிழர்கள் பொதுவாக மற்றவர்களிடம் அடிமையாக வேலை பார்த்து வேலை பார்த்து மிகவும் அடிமையாகவே வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தேன். கடந்த ஒரு 25-50 ஆண்டு காலத்தில் தான் அதிகமாக கல்வி கற்று சமீப காலத்தில் கணினி மூலம் தொழில்நுட்பம் மூலம் கல்விகளெல்லாம் கற்று உலக நாடுகளிலே பல நாடுகளிலே இன்றைய தினம் தமிழர்கள் கொடிகட்டி பறக்கிறார்கள் என்பது நாம் அறிவோம். அமெரிக்கா என்ன, கனடா என்ன, ஆஸ்திரேலியா என்ன, எந்த நாட்டை தொட்டாலும் தமிழர்கள் குரல்கள் அங்கே கேட்கின்றன. நான் சமீபத்திலே சுவிட்சர்லாந்து நாட்டிலே உள்ள ஒரு விமான நிலையத்திலே சென்று கொண்டிருந்தேன். என்னிடத்திலே ஒருவர் நண்பர் ஒருவர் வந்து பார்த்து, நீங்க தமிழனா என்று கேட்டார். தமிழனா என்று தமிழிலே கேட்டார். என்னை பார்த்தவுடன் என்னுடைய முகத்திலே எழுதியிருப்பது போல அவர் கண்டுகொண்டார். எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அதுவும் அந்த சுவிட்சர்லாந்து நகரத்திலே உள்ள ஒரு சிறிய விமான நிலையம், பாசல் என்ற ஒரு நகரத்திலே உள்ள விமான நிலையம். அதை பார்க்கின்ற பொழுது எங்கு போனாலும் நான் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன், அங்கெல்லாம் தமிழர்களை பார்க்கின்றேன். ஆனால் எல்லோரும் வேலை செய்கின்றார்கள், எல்லோரும் அன்றாடம் மற்றவர்களிடம் உழைத்து ஒரு நிறுவனத்திற்கோ அல்லது எங்கு வேலை செய்கிறார்களோ தமிழர்கள் மிகவும் நம்பிக்கையாகவும் நாணயமாகவும் கடுமையாகவும் உழைத்து முதலாளிகளுக்கு அடிமைப்பட்டு வேலை செய்து நல்ல விதமாக நடந்து கொள்பவர்கள் என்ற பெயரை உலக நாடுகளிலே தமிழர்கள் எடுத்துக் கொண்டிருந்தார். இது போன்ற தொழிலதிபர்கள் எத்தனையோ பேருக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் வேலைகள் கொடுத்து நீங்கள் ஈட்டக்கூடிய பொருளை எல்லாம் சம்பாதிப்பதை தன் குடும்பத்துக்காக மட்டும் வைத்துக் கொள்ளாமல் இங்கே பல பெரிய நிபுணர்கள், தொழில் அதிபர்கள் எல்லாம் பேசினார்கள். அவர்களை பற்றியெல்லாம் எனக்கு குறிப்பு வந்து கொண்டே இருந்தது. ஒருவர் இங்கே பள்ளிக்கூடம் நிறுவியிருக்கிறார், மற்றொருவர் ஓல்ட் ஏஜ் ஹோம், அதாவது முதியோர்களுக்கு ஒரு விடுதி அமைத்திருக்கிறார், மற்றொருவர் இங்கே ஒரு மருத்துவமனையை நிறுவியிருக்கிறார். இவையெல்லாம் அரசாங்கத்தின் ஒப்படைத்திருக்கிறார் என்றெல்லாம் கேள்விப்படுகின்ற பொழுது இவ்வளவு ஒரு பெரும் ஒரு இந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக தமிழர்கள் நாம் நம் நாட்டை விட்டு மற்ற நாடுகளிலே சென்று அந்த நாட்டை எந்தெந்த நாட்டிலே நாம் தமிழர்கள் இருக்கிறோமோ அந்த நாட்டில் பிரஜையாகி அந்த நாட்டை நம் தாய்நாடாக நினைத்து முழுமையாக அந்த நாட்டுக்காக பாடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள் தமிழர்கள் என்றென்றும் அந்த நிச்சயமாக அதுக்கு என்ன சொல்வது என்று அந்த ஈடுபாடும் அந்த தேசப்பற்றும் எந்த நாட்டிலே இருந்தாலும் அவர்களை விட்டு போவதில்லை. இங்கே பார்த்தேன் கொஞ்ச நேரத்திற்கு முன்னாலே, தமிழ் மொழி தான் தமிழனின் விழி என்று போட்டிருந்தார்கள். என்ன அற்புதமான சொற்கள்! இங்கே வந்ததற்கு அப்புறம் இந்த மேடையிலே பல விதமான தமிழ் வார்த்தைகளை முதலிலே நான் கேட்கின்றேன், முதல் முறையாக கேட்கின்றேன். தமிழ்நாட்டை தவிர வேற எங்கும் தமிழ் இவ்வளவு தெளிவாக பேசுவார்கள் என்று எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டிலே இப்படி எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் இங்கே வந்து இந்த யாங்கூன் நகரத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களிடத்திலே தமிழ் படித்து செல்ல அவர்களை இங்கே வரவழைக்க வேண்டிய அளவிற்கு சுத்தமாக செந்தமிழை இங்கே அள்ளி கொட்டி சென்றிருக்கிறீர்கள். அடுத்ததாக தமிழர்களுடைய பண்பாட்டை பற்றி பேசினேன். தமிழர்கள் விருந்தோம்பலில் மிகச் சிறந்தவர்கள் என்று வள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே பாடியிருக்கிறார். இங்கே முதலிலே டின்னர் என்ற ஆங்கில சொல்லிற்கு அழகாக மொழிபெயர்த்து விருந்தோம்பல் என்று போட்டிருக்கிறார்கள். இதற்கு மேலே என்ன வேணும்? அதைத்தான் வள்ளுவன் விருந்தோம்பல் என்ற ஒரு அதிகாரமே குறிப்பிட்டு 10 பாடல்கள் பாடியிருக்கிறார் தமிழனுக்காக. அதன் பிரகாரம் இங்கே பார்த்தேன், விருந்தோம்பலில் உங்களை மிஞ்சுவதற்கு எந்த ஒரு தமிழனாலும் முடியாது என்பதை இந்த யாங்கூன் நகர தொழிலதிபர்களிடத்திலே கூறிக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக எதற்காக இதை சொல்கிறேன் என்றால் ஒரு ஆதங்கத்தின் காரணமாக சொல்கிறேன். எங்களது சிங்க நகரத்திலே தமிழ் மொழி இரண்டாம் மொழியாக அதிகாரத்துவ மொழியாக இருக்கின்றது. 20 மணி நேரங்களுக்கு மேலாக வானொலியிலே தமிழ் கேட்க முடியும். அன்றாடம் செய்தித்தாள்கள் தமிழிலே வருகின்றன. தொலைக்காட்சி தமிழிலே இருக்கின்றது. பள்ளிக்கூடங்களிலே குழந்தைகளுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்படி இருந்தும் எங்களை போன்ற இந்த சிங்கப்பூர் தமிழர்களில் பலர் சரியாக தமிழை பேசுவதில்லை. மிகவும் வெட்கமாகத்தான் இருக்கிறது எனக்கும். வீட்டிலே அவருடைய குழந்தைகளோடு தமிழில் பேசுவதில்லை. இந்த நாட்டிலே உங்களுக்கு பள்ளிக்கூடத்திலே பள்ளியிலே குழந்தைகள் படிப்பதற்கு தமிழ் வாய்ப்பு சுத்தமாக இல்லை என்று கேள்விப்பட்டேன். நீங்களாக முயற்சி எடுத்து படித்து இவ்வளவு அழகாக இந்த தமிழை இங்கே வளர்த்திருக்கின்ற பொழுது நான் உள்ளபடியே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன், உங்களை பாராட்டுகின்றேன். இதை நான் நிச்சயமாக சிங்கப்பூரிலே சிங்கப்பூர் தமிழ் மக்களிடத்தில் நிச்சயமாக இதை கூறுவேன் என்று உங்களிடம் உறுதியாக சொல்கின்றேன். இதற்காகவாது என்னுடைய நண்பர்களை, சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய தமிழர்களை இங்கே கொண்டு வந்து அடிக்கடி இது போன்ற உறவு பாலத்தின் மூலமாக இந்த தமிழ் உணர்வையும் வளர்க்குமாறு என்னுடைய நண்பர்களுக்கு இங்கே நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய சிங்கப்பூர் நண்பர்களும் திரும்பி நமது சிங்கப்பூருக்கு செல்கின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இங்கே தமிழ் எப்படி வளர்க்கப்படுகின்றது, இவ்வளவு கடினமாக வாய்ப்பே இல்லாத ஒரு நாட்டிலே இவ்வளவு அற்புதமாக தமிழை பேசுகின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் தமிழை நன்றாக வளர்க்க வேண்டும், பேச வேண்டும். அடுத்ததாக தமிழ் இனம் வளர வேண்டும் என்றால் தமிழ் மக்கள் செல்வந்தர்களாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்திலே பெரிய செல்வந்தர்களாக உலக நாடுகளிலே பல பெரிய வர்த்தகங்களை எல்லாம் தொழில்களை எல்லாம் நடத்தி நீங்கள் எல்லாம் செல்வந்தர்களாக வாழ்ந்தால்தான் தமிழ் மக்கள் முழுமையாக ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதிகமான வாய்ப்பும் கிடைக்கும். தமிழ் மக்களை மற்ற இனத்தவர்களும் மதிப்பார்கள். அதே சமயத்தில் எந்த நாட்டிலே நாம் வாழ்ந்தாலும் அந்த நாட்டை தாய்நாட்டாக ஏற்றுக்கொண்ட பிறகு அதை முழுமையாக அதை ஏற்றுக்கொண்டு அந்த நாட்டுக்காக நிச்சயமாக பாடுபட வேண்டுமாறு கேட்டுக்கொள்வதுடன், நீங்கள் இந்த உறவு பாலத்தின் மூலம் மற்ற நாடுகளுடன், அதாவது மலேசியா, சிங்கப்பூருடன் இந்த உறவுகளை வைத்து ஏராளமான தொழில் துவங்குவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றது. எங்கள் சிங்கப்பூரிலே திறந்த வெளி பொருளாதாரம், யார் வேண்டுமானாலும் சிங்கப்பூரிலே தொழில் துவங்குவதற்கு எந்த தடையும் கிடையாது. ஒரே நாளிலே ஒரு கம்பெனியை நிறுவ முடியும். இரண்டாம் நாளிலிருந்து நீங்கள் தொழிலை துவங்கலாம். மூலதனம் வேண்டும். உங்களுக்கு எந்த தொழிலில் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கின்றதோ அந்த தொழிலை நீங்கள் அங்கே நிச்சயமாக ஆராய்ந்து அதற்கு நல்ல வாய்ப்புகள் இருந்தால் நிச்சயமாக அங்கே தொழில் செய்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றது என்று கூறி, அது மட்டுமல்லாமல் சிங்கப்பூரில் முக்கியமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அங்கே எல்லா வசதிகளும் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் சிங்கப்பூருடன் தொடர்ந்து இந்த உறவு பாலத்தின் மூலம் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள் மூலம், சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய தொழில் நிபுணர்கள் மூலம் இங்கேயும் சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் இந்த நமது தமிழ் மக்கள் ஒற்றுமையாக நெட்வொர்க் என்று சொல்லக்கூடிய தொடர்பு ஏற்படுத்திக் கொண்டு மென்மேலும் எல்லோரும் சிறப்பாக வாழ வாழ்த்தி நாளைய தினம் நடைபெறுகின்ற இந்த மாநாட்டிலே அத்தனை பேரும் பங்கு பெற்று பயனடைவீர்கள் என்று நம்பி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.